வணக்கம். தமிழ் மொழியின் இனிமையை இசையாக கேட்டிட இது உங்கள் தமிழ் இனிக்கும் சேனல். தமிழ் மொழியின் சுவை உணர்த்தும் பயணத்தில் உங்களை வரவேற்கிறோம். இன்று நம்முடைய தமிழ் பயணத்தில் நம்மை பற்றிய மரபு தெளிவும் இலக்கண அறிவும் தரும் நன்னூல் புத்தகத்தை தொடங்குகிறோம். பவணந்தி முனிவரின் நன்னூல் எழுத்ததிகாரம். இதில் உள்ள சிறப்பு பாயிரத்தை பாடலை நமக்கு இன்னைக்கு இசையாக பாட உள்ளோம். இது பார்த்தீங்க அப்படின்னா PGTRB படிக்கிற ஆசிரியர்களாக இருக்கட்டும், இல்லை முதலாம் ஆண்டு இளங்கலை முதலாம் ஆண்டு படிக்கின்ற மாணவர்களுக்கும் மிகவும் பயனுள்ள வகையில் இந்த காணொளி. சிறப்பு பாயிரம். மலர்தலை உலகின் மல்கு இருளகல இலகொலி பரப்பி யாவையும் விளக்கும் பருதியின் ஒருதானாகி முதல் இரு ஒப்பு அளவு ஆசை முனி விகந்து உயர்ந்த அற்புத மூர்த்திதன் அலர்தரு தன்மையின் மன இருள் இரிய மான் பொருள் முழுவதும் முனிவர அருளிய மூவரு மொழியிலும் குணக்கடல் குமரி குடகம் வேங்கடம் எனும் நான்கு எல்லையுள் இருந்தமிழ் கடலுள் அரும்பொருள் ஐந்தையும் யாவரும் உணர தொகை வகை விதியில் தருக என துன்னார் இகலர நூறி இரு நிலம் முழுவதும் தனதென கோழி தன்மத வாரணம் திசைதோறும் திருவிய திரள் ஒரு தோல் சீர் கருங்கழல் வெண்குடை கார்நிகர் வன்கை திருந்திய செங்கோல் சீயகங்கன் அருங்கலை வினோதன் அமராபரணன் முடிந்தனன் ஆக முன்னோர் நூலின் வழியே நன்னூல் பெயரில் வகுந்தனன் முன்மதில் சனகை சன்மதி முனியருள் பன் அரும் சிறப்பின் பவநந்தி என்னும் நாமத்து இருந்தவ தோணி. இன்று சிறப்பு பாயிரத்தை சிறப்பாக இசையாக பாடி காட்டியிருக்கிறேன். எனவே முன் சொன்னது போல PGTRB எக்ஸாமுக்கு படிக்கிற ஆசிரியர்களாக மற்றும் இளங்கலை முதலாம் ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கும் இந்த காணொளி மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கும். இதை கேட்டு நீங்கள் பயன் கொள்ளலாம். மேலும் நூற்பாக்கள்லாம் மனனம் செய்வதற்கு மிகவும் கடினமாக இருக்கும். எனவே இப்படி நீங்கள் பாடல் மூலமாக நீங்கள் மனனம் செய்யும் பொழுது மிகவும் எளிமையாக இருக்கும், ரொம்ப கடினமாக இருக்காது. நன்றி நண்பர்களே. உங்கள் தமிழை நேசிக்க மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது தமிழ் இனிக்கும் வார்த்தைகள் பேசும் இசை. நன்றி, வணக்கம்.